பொதுவா நம்ம ஊர்ல எல்லாத்துக்குமே பக்தி இருக்குங்க. அதுவும் சாமி பக்திங்கிறது ரொம்ப அதிகம். அதுக்கு பேரு இயற்கைன்னு வச்சுக்கலாம், ஒரு சக்தின்னு வச்சுக்கலாம், இல்ல கடவுள் நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம், இல்ல நம்மளை மீறிய ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்றவங்க. இப்படி இது எல்லாமே மனுஷனுடைய வாழ்க்கைக்கு நல்லது பண்றதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாமெல்லாம் என்ன சொல்லுவோம், நம்ம வாழ்க்கைக்கு நல்லது பண்றதுன்னு பார்த்தா அம்பேத்கரும் பெரியாரும்னு சொல்லுவோம். அதுக்காக இவங்களை நம்ம கடவுள்னு சொல்ல போறது இல்ல. ஆனா நம்ம ஊர்ல நமக்கு மேல என்ன சக்தி இருந்தாலும் அதுக்கு பேரு கடவுள் அப்படின்னு சொல்லி பழகிட்டோம். அடுத்தது என்னவா நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறது ஒரு சாமியோ இல்ல சக்தியோ இல்ல, கடவுள் உள்ள என்ன இருக்கோ அதுதான் கடவுள் அப்படின்னு எடுத்துக்க ஆரம்பிச்சோம். சரி, உண்மையாலுமே நமக்கெல்லாம் கடவுள் மேல பக்தி இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. நம்ம புரட்சி தமிழன் தான் சொல்லியிருப்பாரு, தலைவலிக்கு எவன்லாம் மாத்திரை போடுறானோ அவன் எல்லாமே பகுத்தறிவாளன் தான், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான் அப்படின்னு சிம்பிளா சொல்லியிருப்பாரு. ஆனாலும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, எல்லா கோவில்கள்லயும் கூட்டமா இருக்கு, எல்லா மசூதிகள்லயும் கூட்டமா இருக்கு, எல்லா சர்ச்சுகள்லயுமே கூட்டமா தான் இருக்கு. நமக்கு கடவுள் மேல பக்தி இல்ல, சடங்குகள் மேலதான் பயம் இருக்குது. நம்மளையெல்லாம் இந்த சடங்குகள் செய்யறதுக்கு தான் பழக்கப்படுத்தியிருக்காங்களே தவிர டைரக்டா கடவுள்கிட்ட போய் பேசுறதுக்கு இல்ல. உலகத்தையே படிச்ச கடவுளுக்கு ஒரு மொழி தான் தெரியுது. சொன்னா அசிங்கம், அது கூட பேச தெரியாது, கேட்க மட்டும்தான் தெரியும். கேட்காத காதுக்கு எந்த மொழியில பேசினாதான் என்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் கேட்டது கிடையாது. ஒருவேளை பக்தி இருந்திருந்தா அந்த கேள்வியை நம்ம கேட்டிருந்திருப்போம். நம்ம தான் சடங்குகளுக்கு பழக்கப்பட்ட ஆளாச்சே. இப்ப பாருங்க, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சாப்பிட்டு எந்திரிக்கிறாங்க. அந்த எச்ச இலை மேல உருள்றதுங்கிறது சடங்கா பக்தியா? நம்ம சின்ன பிசி படத்துல ஒரு சீன் ஒண்ணு வருங்க, அதான் ஆர் வி உதயகுமார் எடுத்தாரு. அந்த சின்ன பிசி படத்துல விஜயகாந்த் சாப்பிட்டு கை கழுவுறதுக்கு வெளியே போயிடுவாரு. எல்லா எச்சலை எடுக்கும் போதும் கீழே காசு இருக்கும். ஆனா சின்ன பீசி இலைய அப்படியே எடுக்கிறப்ப தான் கீழே தாலி இருக்கும். சுகன்யா அந்த தாலி எடுத்து இப்படி பிடிப்பாங்க. ஒரு ஓலைக்கு அந்த பக்கம் விஜயகாந்த் கையை கழுவிட்டு அப்படியே திரும்பி பார்ப்பாரு. ஆர் வி உதயகுமார் அங்கிருந்து கேமரா வச்சாருன்னா சுகன்யா கழுத்துல தாலி கட்டின மாதிரியே இருக்கும். இப்படி ஒரு பீத்த சீனுக்கு உயிர் கொடுத்திருப்பாரு நம்ம இசைஞானி. இவ்வளவு பெருமையா பேசுறதுக்கு அந்த சின்ன பீசியில ஏதாவது வெங்காயங்கள் இருக்கான்னு கேட்டா ஒரு வெங்காயங்களும் இல்லை. ஆட இதவே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உருள்றது என்னோட தாழ்மையீக கடமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல தனி நீதிபதி ஒருத்தர் இது அடிப்படை உரிமைன்னு வேற பேசி வச்சிருக்காருங்க. பேச்சுரிமை, எழுத்துரிமை, சொத்துரிமை, அது கூட இப்போ அது கூட எச்ச இலையில் உருளும் உரிமை, இதெல்லாம் அடிப்படை உரிமைகளாமா? இது பக்தியா சடங்கா? நீங்க தான் சொல்லணும். சடங்குகளுக்குள்ளேயே வாழ்ந்து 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 பழக்கப்பட்ட நமக்கு இனி சாமியே வந்து சொன்னாலும் சடங்கு நிறுத்துற ஐடியா நமக்கு இல்லை.
இந்த பூ மிதிக்கிறது ஒரு பெரிய ஃபங்க்ஷனாவே நடத்துவாங்க, பார்த்துருப்பீங்க. நம்ம தானே தலைவன் கவுண்டமணி கூட சொல்லுவாரு, முள்ளெல்லாம் எடுத்து போட்டுருங்க, நான் சதக் சதக்குன்னு மிதிக்க போறேன்னு. அந்த சடங்கு எல்லா கோவிலையும் எல்லா நாட்களும் நடந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போய் கீழே தொப்புன்னு விழுந்தவங்களையெல்லாம் பார்த்துருக்குறோம். சாமியே கேட்காத ஒண்ணுதான் இந்த சடங்கெல்லாம். ஆனா நமக்கு என்ன சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு? என்னையே நானே வருத்திக்கிட்டு என் உடம்ப நோகடிச்சு நான் ப்ரேயர் பண்ணா மட்டும்தான் சாமி நான் கேட்டதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. கத்தி எடுத்து முதுகு வெட்டி பொளந்துக்குவாங்க. ஆனா இத்தனை சடங்குகளையும் செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா சோ கால்டு சூத்திரர்களா மட்டும்தான் இருக்காங்க. சரி, படிப்பறிவு இல்லாம இருந்துச்சு, பக்திங்கிற பேர்ல பழக்கப்படுத்திட்டாங்க. இப்ப வரையும் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆடா, இதுலயே இன்னொரு கேவலம் விஷயம் வேற ஒண்ணு இருக்குதுங்க, அதையும் சொல்லிடுறேன். மென்சுரல் சைக்கிள்ங்க. பீரியட்ஸ்ன்னு சொல்றப்போ நமக்கு அதுல எந்த தடைகளுமே கிடையாது. ஆனா நம்ம ஊருக்காரங்க அதுக்கு வச்ச பேர் என்ன? தீட்டு. இந்த தீட்டான பொம்பளை சமைச்ச சாப்பாட்டை யாராவது சாப்பிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல பன்னியாதான் பிறப்ப. இதோ இந்த ஜென்மத்துல பன்னியா இருக்குல்ல, அதெல்லாமே போன ஜென்மத்துல தீட்டான பொம்பளை சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டதுனாலதான். இதே விஷயம் 1025ல ஆரம்பிச்சது. 1925 வரையுமே இது டிராவல் ஆகி வந்துருச்சு. சரி, ஓகே, ஒத்துக்குவோம். ஏங்க 2025லயும் இதையவே பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது பேசிக்கான அறிவு நமக்கு இருக்கா இல்லையா? உள்ளபடியே இந்த நீதிபதிகள் இதுக்கு தடை கொடுத்ததே வருத்தமா தான் இருக்குது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, இனி எவனாவது உருளுங்க தூக்கி ஜெயில போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். இது பக்தர்களின் அடிப்படை உரிமை. நீ ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக இப்படி எல்லாம் உருள்ற, இது சடங்கா பக்தியா அப்படிங்கிறத நீயே யோசிச்சு சொல்லு. இப்படி நீ உருள்றதுனால மட்டும் உன்னோட என்ன பிரச்சனை சால்வ் ஆக போகுதுன்னு மட்டும் சொல்ல. அப்படி பார்த்தா எச்ச இலையில உருண்டுட்டு இருக்கிற தெருநாய்களோட வாழ்க்கை ராஜ வாழ்க்கையா மாறி இருந்திருக்கணும்ல. கடைசி வரைக்கும் அதுலயே சாப்பிட்டு அதுலயே உருண்டு அதுலயே செத்தும் போயிடுது. நம்ம வாழ்க்கையும் அப்படியே தான் போகணுமா? நாங்கள் ஆறறிவு பெற்றவர்கள், நாய்களை விட உயர்ந்தவர்கள், ஆனாலும் நாய் மாதிரியே எச்ச இலையில உருளுபவர்கள் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாமா? ஆனா இதுக்கு நீதிபதி ஒருத்தர் உரிமைன்னு வேற சொல்லி கொடுத்தாரு பாத்தீங்களா? எல்லா மனுஷனுக்கும் இது உரிமையா இருந்தா அது அவரும் செய்யலாமே, ஏன் அவரு செய்ய மாட்டேங்கிறாரு? ஏன்னா அவருக்கு பக்தி இருக்கு, நமக்கு சடங்கு மட்டும்தான் புகுத்தப்பட்டிருக்கு. பிறந்து இப்ப வரைக்கும் வெறும் சடங்குகளை மட்டும் செஞ்சு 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 மடச்சாம்பிராணிகளா போய்கிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு நாள் நம்ம சாமி தானே, நம்மளே பேசி பார்ப்போங்க. ஏங்க உங்க கஷ்டங்களை உங்க சாமி கிட்ட நீங்க சொல்றதை விட மூணாவது ஒருத்தர் என்னத்தங்க போய் சொல்லிட போறா? ஐயோ கடவுளே எனக்கு வயிறு வலிக்குது காப்பாத்து அப்படின்னு நீங்க கேட்கும்போது உணர்வோட வலியோட கலந்துருக்கும். ஆனா அவர் அங்க போய் சொல்லும் போது என்ன தெரியுமா சொல்லுவாரு? முருகன் நாமஸ்த, மீனம் நட்சத்திரஸ்த, கடகராசஸ்த, வயிற்று வலி நமக, வலி அதிகமா இருக்கு நமக, முடிஞ்சா காப்பாத்து நமக, வந்திருக்கிறவன் சச்சூத்ராய நமக. வயிற்று வலிங்கிற வார்த்தைய எங்கேயாவது சொன்னாரா அவரு? ஆனா நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் போய் அவங்க கிட்ட கொட்டிட்டு அவங்க ஏதோ சொல்லிக்கிட்டுன்னு நம்ம போய் எச்ச இலையில உருள் உருன்னு உருண்டுட்டு இருக்கிறோம். ஏஐ காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம இப்ப வரைக்கும் எச்ச இலையில உருள்றது சரியா அப்படிங்கறத நாம தான் யோசிக்கணும். சைனாக்காரன் சூப்பர் கம்ப்யூட்டர் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான். 10,000 வருஷத்துக்கு அப்புறம் என்ன கேள்விகளெல்லாம் எழுமோ அந்த கேள்விக்கெல்லாம் உள்ள பதில் இப்பவே சொல்லுவாங்களாமா. அவ்வளவு ஸ்பீடா இந்த சிஸ்டம் எல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சிஸ்டம் நம்மள ஸ்பீடா பழையபடியா உருள சொல்லுது. ஆனா இப்படி உருண்டுகிட்டே உட்காந்துட்டு ஒரு வாரமா உட்காந்து சொல்லுவான், பாரு சைனாக்காரன் எப்படியெல்லாம் டெவலப் ஆகுறான், அவனோட மூளையே மூளைதான்ப்பு, அட ஒத்த டார்ச்சை கண்டுபிடிச்சு அதுல 8 வகையான பயனை வச்சிருக்கிறான். ஆனா நாம எச்ச இலையில உருள்றதுதான் நம்மளோட அடிப்படை உரிமைன்னே போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு தடை கோரி ராஜேந்திரன் சார் கோர்ட்டுக்கு போகணும். அவரு போய் கோர்ட்ல தடை வாங்கிட்டு வந்து, டே உருளாதீங்கடா, நல்லா படிங்கடா அப்படின்னு சொல்லணுமா? அன்பார்ந்த எச்சில் இலையில் உருளும் மாவீரர்களே, உங்களுக்கான ஒரு கோரிக்கை. போன தடவை நீங்க உருண்டீங்கல்ல, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்கு என்ன பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. எச்ச இலையில உருண்டதுனால என் வாழ்க்கை தரமே உச்சத்துக்கு போயிருச்சு அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல. அப்படியே நீங்க உச்சத்துக்கு போயிருந்தாலும் உங்களோட அந்த எச்ச இலை காரணம் கிடையாது, உங்களோட மிச்ச உழைப்பு தான் காரணம்னு நம்புங்க. உலக பொதுமறையான திருக்குறளை தான் அழகான ஒரு குறள் ஒண்ணு இருக்கு, முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும், எச்ச இலையில உருண்டா நோய் தான் தரும். இப்பவும் நாங்க இதைத்தானே சொல்றோம், உங்களுக்கு கடவுள் மேல பக்தி இருந்தா பக்தியை மட்டும் வைங்க, இந்த சடங்குகளுக்கு பின்னாடியே ஒரு நாளைக்கும் ஓடாதீங்க. ஏன்னா எந்த கடவுளும் சடங்குகளை செஞ்சே ஆகணும்னு உங்ககிட்ட சொன்னதே கிடையாது. கடவுளையே காசானதுக்கு அப்புறம் சடங்குகளை சைடு பிசினஸ் தான் வச்சிருக்காங்க. நம்ம இந்த சைடு பிசினஸ்களுக்கெல்லாம் அதிகமா இன்வெஸ்ட் பண்றதை நிப்பாட்டிட்டு, கடவுளுக்கும் காசை கொடுக்கறதை நிப்பாட்டிட்டு, கடவுளுக்கு தேவையான ஆத்மார்த்தமான தூய இதயத்தை அவருக்கு கொடுப்போம். நீங்க உள்ள கடந்து போய் பார்க்கும்போது உள்ள அதிகமா இருக்க வேண்டியது மனிதநேயம் மட்டும்தான். என் மதம் பெருசு, என் கடவுள் பெருசு அப்படின்னு சொல்றதே அது பக்தி இல்ல, சடங்கு தான்.
மனித நேயத்துல சடங்குக்கு இடமே இல்லை.
மனித நேயத்துல எந்த சடங்குகளுக்கும் எந்த இடமும் கிடையாதுங்க. ஆத்மார்த்தமான அணைப்பு மட்டுமே இருக்கும் மனித நேயத்துல. நம்ம சடங்குகளோட உச்சபட்சமான கொடுமை என்னன்னு தெரியுமா? நீ எச்ச இலைய தொட்டு ஏன் அது மேல உருளவே செய்யலாம், ஆனா இன்னொரு சக மனுஷனை தொடக்கூடாது. தீண்டாமை, அன்டச்சபிலிட்டி இங்க கடைபிடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல அதுல ஒரு பிரதர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, எச்ச இலை எடுக்க நான் வேணும், நான் இனிப்பு வச்சா ஆகாதா? அந்த இலையில யாரு ஸ்வீட் வைக்கிறாங்களோ அவங்க எச்ச இலையை தொடக்கூடாது அப்படின்னு வச்சிருக்கிற சமூகம் தான் நாம. ஆனா நாம தான் அந்த எச்ச இலையில உருள்றது அடிப்படை உரிமைன்னு வேற பேசிக்கிட்டு இருக்கிறோம். இனி இருக்கிறவங்களோட மிச்ச வாழ்க்கையிலேயாவதும் உங்க உழைப்பை நம்புங்க, மனித நேயத்தோட வாழ பழகுவோம். கோர்ட்ல இருந்து இப்படி ஒரு தீர்மானத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே நம்ம மறந்துடுவோம். இதை பெருமையா பேசுறதே நமக்கு வர பெரும் இழுக்கு தான். ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பு கோர்ட்ல இருந்து வந்திருக்குன்னு பக்கத்து நாடுக்காரனுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளை பரிதாபமா பார்க்க மாட்டான். நம்ம எப்படிங்க வல்லரசு ஆகிறது? ஆக வேண்டாமா? தயவு செய்து வல்லரசு ஆகிறதுக்காகவாதும் எச்ச இலையில உருளாம இருங்க. புன்னகையோடு சொல்கிறோம், நீங்களும் புன்னகையோடு இருங்க. நன்றி, வணக்கம்.